அவங்க அப்பா குடிக்க ஓப்பன் பண்ண பெப்சிக்குள்ள மென்டோஸை போட்டுட்டான்.
Oh, no, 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 no.
Police officers எல்லாரும் பரேட் போயிட்டு இருக்கும்போது அங்கே கிரவுண்ட் பின்னாடி ஓடி வந்த ஒரு குரங்கு இங்கே ஒருத்தவன் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஆக்சிலேட்டரை கொடுத்து சீன் போட்டு நின்று இருந்தான். அதை பார்த்த அந்த பையன் அவனுக்கு தெரியாம கீரை போட்டு விட்டான். அஞ்சு வருஷமா மாஸ்க் போட்டு இருந்து மாஸ்க் எது வாய் எதுன்னே தெரியாம போச்சுல்ல. இங்க இவனும் அப்படிதான். கராத்தேல கையாலேயே கல் கட்டையெல்லாம் அசால்ட்டா உடைப்பாங்க. இதெல்லாம் பார்த்த நம்மாளு சரி, நம்மளும் ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. ஜூக்கு போன ஒரு லேடி இந்த குரங்கையே ரொம்ப நேரம் பார்த்துருந்துருக்கு. அதனால கோவமான அந்த குரங்கு இந்த என் பெட்டக்ஸையும் பாருன்னு காமிச்சிருக்கு. கார் பேக் சைடில் வச்ச லக்கேஜ் பேக் கார் டிக்கி சைஸை விட பெருசாக இருந்திருக்கு. ஆனால் இவர் அதை உள்ள திணிச்சு டோரை க்ளோஸ் பண்ணும்போது கண்ணாடி எல்லாம் சல்லி சல்லியாக நொறுங்கிடுச்சு. ரோட்ல இருந்த இந்த ட்ரக் ஜல்லியை கொட்டிட்டு இருந்ததுனால அங்கே வந்த வண்டிங்கெல்லாம் ஓரமாக போயிட்டு இருந்தது. அப்போது ஸ்கூட்டியில் வந்த இந்த பொண்ணு நல்ல வேளை நிற்கிற லாரியில் இடிச்சிச்சு. மாப்பிள்ளையை வரவேற்க வந்த பொண்ணு கோவத்தில் கையில் இருந்த பூவை மூஞ்சிலேயே விட்டு எறிஞ்சிடுச்சு. ஏன்னா அவ லவ் பண்ணி ஏமாத்தின பையனா. இங்கே அவரோட ஃப்ரெண்ட் செஞ்ச காரியத்தை நீங்களே பாருங்க. இதை விட பங்கமாக பழி வாங்கவே முடியாது. இங்கே ஒருத்தவர் வெல்டிங் பண்ணுறதுக்காக தலையை உள்ளே விட போய் ஈஸியாக உள்ளே போன தலை வெளியே எடுக்க முடியல. பாட்டிலோட மூடியை எப்படி திறக்கிறாருன்னு பாருங்க. இங்கே ரெண்டு பேரும் படுத்திருந்த இவர் காலில் குச்சி ஐஸை தேய்ச்சிட்டு இருக்கும்போது இவன் டக்குன்னு வாயில வச்சிட்டான்.
இந்த பையன் ஒரு கேம் ஸ்டேஷனில் விளையாட்டு இருக்கும்போது ஜெயிச்ச சந்தோஷத்தில் ஸ்க்ரீனை உடைச்சிட்டான். இந்த நாய் வீட்டுள்ள இருந்து அங்கே நின்ன குரங்கு பார்த்து தொடர்ந்து குலைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கு அந்த குரங்கு பண்ண வேலையை பாருங்க. பஞ்சாப்ல ஒரு கல்யாணத்தில் போட்டிருந்த மியூசிக்கு எல்லாரும் டான்ஸ் ஆடின்னு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பொண்ணு கையை பிடிச்சி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாரு. உடனே மாப்பிள்ளை எழுந்து டான்ஸை நிறுத்த பட்ட பாடு இருக்கே. இங்கே ஒருத்தவன் அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் எதிர்க்க சீன் காட்ட போய்
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இங்கே டோல்கேட்டை கிராஸ் பண்ணதுனால வந்த சோதனையை பாருங்க. இங்கே ஒருத்தவன் பேக்கரியோட கிச்சனில் ஃபோனை யூஸ் பண்ணும்போது அந்த ஃபோன் கொதிக்கிற எண்ணெயில் விழுந்துச்சு. அவனும் ஃபோன் எடுக்கிற ஆர்வத்தில் கையை எண்ணெய்க்குள்ளே விட்டுட்டான். என்ன திரும்பி வந்துட்டானேன்னு பார்த்தா நம்ம கை போனாலும் பரவாயில்ல, ஃபோன் தான் முக்கியம். லாரியிலேருந்து கூல்ட்ரிங்க் பாக்ஸை இறக்கும்போது இந்த ஒர்க்கர் நல்லா தான் பிடிச்சாரு, ஆனால் விட்டுட்டாரு.
Me rompiste la p.